SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்று சஷ்டி திதியும் கூட. இன்றைய நாளில் சந்திரன் நமக்கு குரு பகவானுடன் குரு சந்திர யோகமாக இருக்கிறார். ஸோ ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று மூன்றாம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். இன்று குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சஷ்டி திதியில் மேஷராசி அன்பர்கள் முருகனை வழிபட்டாலும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்றைய நாளில் அதற்கான சிறப்பு பரிகாரம் செய்தாலும் நல்ல பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இரண்டாம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது குரு சந்திர யோகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக உங்களினுடைய கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் அதற்கான முயற்சியை எடுக்கலாம். நரசிம்ம பெருமானை வணங்குவதும் சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வணங்குவதும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று தன லாபத்தை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியை கொடுப்பதாகவே இருக்கும். இன்றைய நாளில் இந்த சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். ராசியில் குரு சந்திரன், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் புதன், இந்த கிரக சஞ்சாரங்கள் இவர்களுக்கு இன்றைய நாளில் புத்திர பாக்கியம் பெறுவதற்கு முருகப்பெருமானை வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பது இவர்களுக்கு விரய செலவுகளை கொடுக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று எந்த வேலை எடுத்தாலும் மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு முடிவாகலாம். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரும். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் இரண்டாம் இடத்தில் சுக்கிரனுடன் சஞ்சாரம். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை சரி செய்வார். சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன பிரச்சனைகளை குடும்பத்தில் கொடுத்தாலும் கூட சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனக்குறைகள் இல்லை. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரமும் இவர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் வேலையிலும் சில மாற்றங்களை இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமான் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் ஏற்பாடாகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் பாக்கிகள் பெறுவதும் மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவையும் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்றைய நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். இன்று கடன் வாங்குவது, கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமானை வணங்கலாம். மேலும் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் பைரவர் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு காத்திருக்கிறது. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். குருவும் சந்திரனும் 6ஆம் இடத்தில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியும் நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்திலிருந்து நல்ல செய்திகளும் வரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நெடுங்காலமாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் இன்று தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி வருவதோடு மட்டுமல்லாமல் மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணைவது மனதிற்கு ஆறுதலை தரும்.